எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரன் ஆக்கினது முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பு நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. ஆகையால் அவன் தனக்கு உண்டான எல்லா யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்திலிருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியாதிருந்தான். யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகம் உள்ளவனாய் இருந்தான் என்பதே வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட திருமறை பகுதி வாசித்தாயிற்று.
தலை வணங்கி இந்த காலை பொழுதில் கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்கிற சாமுவேலின் மனதோடு ஜெபத்தோடு ஆவியானவர் நம்மோடு கூட இடைவிடும்படியாய் நம்முடைய நினைவுகள், சிந்தனைகள், யோசனைகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு நேராக நாம் ஒருமுகப்படுத்துவோம். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காக மாத்திரம் காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகள் அனைவரையும் காலைதோறும் புதிது தியான வேளையின் இந்த செய்தி வேளைக்கு வாழ்த்துதல் சொல்லி அன்போடு கூட நான் உங்களை வரவேற்கிறேன். மூன்றாவது செய்தி தலைப்பின் அடிப்படையில ஆண்டுடைய வார்த்தைகளை நாம் சிந்தித்து வருகின்றோம். நேற்றைய தினத்துல The Lord is with him, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் அல்லது கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்ற அந்த அனுபவம் ஒரு சாட்சியின் அனுபவமாக இருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் காண, திருச்சபை காண, சமூகம் காண என்னுடைய வாழ்க்கை ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கையாய் இருக்க வேண்டும் என்று நான் நேற்றைய தினத்தில் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு மற்றும் ஒரு ஆண்டவருடைய அடியாருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்ற அனுபவம் எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவன் பணி செய்த இடத்திலும் குடும்பங்களிலும் கடந்து வந்தது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பை குறித்து, யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்கிற அந்த அனுபவத்தை போத்திப்பார் எப்படி அறிந்து கொண்டார், யோசேப்பை குறித்து போத்திப்பார் சொல்லுகிற சாட்சி என்ன என்பதை இந்த நாளில கற்றுக்கொள்ளப் போகிறோம். யோசேப்பு என்கிற இந்த வாலிபனுடைய வாழ்க்கையின் முதல் 17 ஆண்டுகள் கானான் தேசத்தில் தன் தகப்பனுடைய வீட்டிலே மகிழ்ச்சியான நாட்களாக, ஒரு சிறப்புக்குரிய கவனத்தோடு வாழ்ந்த வாழ்க்கையாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த 17வது ஆண்டு அவனுடைய வாழ்க்கையில வருகிற காலகட்டத்தில் யோசேப்பின் வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகள், சோதனைகள், தடைகள், நெருக்கடிகள், இப்படி பல காரியங்களை யோசேப்பு அனுபவிக்கிறான். எரேமியாவின் புத்தகம் புலம்பலிலே இப்படி ஒரு வார்த்தை உண்டு, உன் இளம் பிராயத்தில நுகத்தை சுமப்பது நல்லது. ஒருவேளை இந்த வசனம் திருமறையில யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, யோசேப்புக்கு மிகச்சரியாக அது பொருந்தும். தன்னுடைய இளமை காலத்தில், இன்னும் சொன்னால் அடலசன்ட் ஸ்டேஜ், அந்த காலகட்டத்தில் ஏராளமான பிரச்சனைகளை யோசேப்பு சந்திக்கிறார். யோசேப்பினுடைய வரலாற்றின் அனைத்து பக்கங்களையும் நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்களாக வெறுக்கப்பட்டவன், சொந்த சகோதரர்களினாலே கொலை செய்யப்பட வேண்டும் என்று திட்டமிடப்பட்டவன். கடைசியாக அவனை குழியிலே போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி தண்ணீரற்ற குழியில போடுகிறார்கள். அதன் பிறகு அவனை 20 வெள்ளிக்காசுக்கு இஸ்மவேலிடத்திலே விற்று போடுகிறார்கள். அவர்கள் அவனை விலைக்கு வாங்கி எகிப்து தேசத்துக்கு கொண்டு போய் அடிமை சந்தையில அவனை ஒரு வியாபார பொருளாக அங்கே வைக்கிறார்கள். 39ஆம் அதிகாரம் அப்படித்தான் துவங்குகிறது. அன்றைக்கு உலகம் அனைத்திலும் இந்த அடிமை வியாபாரங்கள் சிறப்பாக நடந்து வந்த காலகட்டம். அப்படி எகிப்து தேசத்து அடிமை சந்தைக்கு போத்திபார் என்கிற பார்வோன் ராஜாவினுடைய பிரதானிகளுக்கு, பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாய் இருந்த ஒரு மனிதன். அந்த மனிதன் அந்த அடிமை சந்தைக்கு போகிறான். அந்த அடிமைக்கு சந்தைக்கு போகும்போது எகிப்து தேசத்தில் போத்திபார் எப்படி, யோசேப்பு எப்படி அறிமுகமாகிறார் என்றால், அடிமை சந்தையில அவர் ஒரு வியாபார பொருள். In the slave market, Joseph was a product. விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிற ஒரு பொருள் இல்லையா? இன்னைக்கும் ஒரு ஷாப்பிங் மால் நாம் போகிறோம், அங்கே ஏராளமான கடைகள் இருக்கும். அந்த கடையில் இருக்கிற பொருட்கள் இருக்கும். அந்த பொருட்கள் பக்கத்திலேயே என்ன இருக்கும்? டேக் இருக்கும் இல்லையா? அது என்ன விலையோ அந்த விலைக்குரிய டேக் அதுல இருக்கும். அந்த பொருள் என்ன செய்யாது? எதுவும் பேசாது. அதன் கழுத்திலே மாட்டப்பட்டிருக்கிற அந்த விலை பட்டியல் டேக், அதை நம்ம என்ன செய்வோம்? பார்ப்போம். பார்த்து விட்டு எனக்கு வாங்க முடிஞ்சா வாங்கலாம். அது வாங்குறவருடைய விருப்பத்தை பொறுத்தது. அதே போல அடிமை சந்தையில இந்த யோசேப்பு ஒரு விற்பனை பொருளாகத்தான் அங்கே நிற்கிறார். என்ன கிடையாது, சொந்தமா எதுவும் பேச முடியாது, சொல்ல முடியாது. ஒரு விற்பனை பொருள். யார் விலை கொடுத்து வாங்குறார்களோ அவங்க வீட்டுக்கு என்ன செய்யணும்? போகணும். அப்படி ஒரு விற்பனை பொருளாகத்தான் 39ஆம் அதிகாரத்தில் யோசேப்பு அறிமுகமாகிறார். அங்கே போத்திபார் வருகிறான். அந்த அடிமை சந்தையிலே தனக்கு தேவையான ஒருவனை தெரிவு செய்யும்படியாய் நிற்கிறான். தன் வீட்டுக்கு வேலைக்கு ஒருத்தரை எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் என்ன இருக்கும்? அவங்க மனசுல சில தகுதிகள் வைத்திருப்பாங்க. இப்ப நம்ம வீட்டுக்கே ஒரு வேலைக்கு ஒருத்தரை எடுக்கணும் என்று சொன்னால் நம்ம என்ன பார்ப்போம்? அவங்களுடைய வேலை எப்படி செய்வாங்க? சுத்தபத்தமா வேலை செய்வாங்களா? கை சுத்தமா இருப்பாங்களா? பேச்சு சுத்தமா இருக்குமா? அவங்க நம் வீட்டுக்கு வேலைக்கு வர்றதுனால நமக்கு உபயோகமா இருக்கணும், என்னவா மாறி இருக்கக்கூடாது, உபத்திரவம் மாறி இருக்கக்கூடாது இல்லையா? இன்றைக்கும் நம்ம வீடுகளில் இப்ப தமிழ்நாடு வந்து தமிழர்கள் வந்து சாதாரணமான வேலைகளை என்ன செய்யறது இல்லை, தமிழ்நாட்டில் செய்யறது இல்லை. எல்லா விதமான இந்த ப்ளூ காலர் ஜாப் என்று சொல்லப்படுகிற அந்த வேலைகளுக்கெல்லாம் தமிழகம் யாரை சார்ந்திருக்கிறது? வட மாநில தொழிலாளர்களை சார்ந்திருக்கிறது. அப்படி ஒரு வேலைக்கு எடுக்கும்போது நமக்கு கொடுக்கப்படுகிற முதல் எச்சரிக்கை என்ன தெரியுமா? உங்க வீட்டுல ஒரு வட மாநில தொழிலாளர் வேலைக்கு செய்தா அவரை பற்றிய குறிப்புகளை யாருக்கு சொல்லணும்? காவல்துறைக்கு சொல்லணும். அவர் யார், எந்த மாநிலத்தை சேர்ந்தவர், அவருடைய செல்போன் எண் என்ன, அவர் எங்கே குடியிருக்கிறார், அவரை கூட்டிட்டு வந்த ஏஜென்ட் யார். ஏனென்றால் எந்த நேரத்துல என்ன நடக்கும் என்று தெரியாது. ரொம்ப ஜாக்கிரதையாய் நாம் இருக்க அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களில் ஒருவேளை குறைவாக நான் சொல்லவில்லை, தமிழகத்தினுடைய அந்த குற்றங்களின் எண்ணிக்கை அந்த பட்டியலை நீங்கள் பார்த்தால் இவர்களின் வருகைக்கு பிறகு குற்ற எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது என்பதுதான் காவல்துறையினுடைய மிக முக்கியமான ஒரு குறிப்பு. ஏன்னா 100 ரூபாய் கூட என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு மனிதன் கழுத்தா இருக்கிறதுக்கு பயப்படுறதே இல்லை இல்லையா? ஆகவே தனக்கு தேவையான, தன்னுடைய இல்லத்துக்கு தேவையான மனிதன் யார் என்று இந்த போத்திபார் என்ன செய்கிறார்? தெரிவு செய்கிறார். அப்ப ஆள் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும், திடகாத்திரமா இருக்கணும், வந்தா வேலை செய்யணும் இல்லையா? இப்படி எல்லாம் பார்ப்போம். ஆக இங்க போத்திபார் வந்து பார்க்கிறார். யோசேப்பை பார்த்த உடனே அவருக்கு பிடித்து விட்டது. யோசேப்பை விலை கொடுத்து தன் வீட்டுக்கு அடிமையாக வாங்கி போகிறார். வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு யோசேப்புக்கு குறிப்பிட்ட வேலைகளை போத்திபார் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். What kind of person Joseph was? யோசேப்பு எப்படிப்பட்ட மனிதன்? அவனுடைய வேலை சுத்தமா இருக்கா இல்லையா? ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, the carpenter known by his chips அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல கார்பெண்டர் என்று சொன்னால் அவன் வேலையை பார்த்தாவே என்ன செஞ்சிடும்? தெரிஞ்சிடும் இல்லையா? அதுபோல அந்த மனிதனை எல்லா வேலையிலும் பொறுப்புகளையும் கொடுக்கிறார். அவனுடைய வேலை தன்மையை பார்ப்பதற்காக யோசேப்பு தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா வேலைகளிலும் யோசேப்பு என்ன செய்கிறார்?
சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். Potiphar saw Joseph's commitment to all the given responsibilities. அவன்கிட்ட என்னென்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அந்த எல்லா பொறுப்புகளையும் யோசேப்பு மிகுந்த கவனத்தோடு செய்து கொண்டிருப்பதை போத்திபார் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அடுத்தது, யோசேப்பு அவன் வீட்டுக்கு வந்ததிலிருந்து அவன் வீட்டினுடைய ஆசீர்வாதங்களை போத்திபார் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அடுத்தது, இந்த போத்திபாரின் வீட்டுல யோசேப்பை தவிர இன்னும் அநேக வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் இருந்திருப்பார்கள். அவர்களோடு யோசேப்பை ஒப்பிட்டு பார்க்கிறார். அவருடைய மற்ற வேலைக்காரர்களை காட்டிலும் யோசேப்புடைய வேலை சிறப்பாக இருக்கிறது, அவருடைய அர்ப்பணிப்பு சிறப்பாக இருக்கிறது. மற்றவர்களுக்கும் யோசேப்புக்கும் இடையில ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு வித்தியாசம் இருக்கிறதை யார் பார்க்கிறார்? போத்திபார் பார்க்கிறார். சில நேரங்கள் நாம அப்படி சொல்லுவோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல ஒருத்தர் வேலை பார்த்தார், ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை, வீட்டுக்கு 6 மணிக்கு வருவாங்க, அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு 10 ரூபாய் டேபிள் மேல கிடந்துச்சுன்னா அந்த 10 ரூபா அங்கேயே தான் இருக்கும். ஒரு நாள் கூட அந்த பைசாவை அந்த பொண்ணு என்ன செய்யாது, தொடாது. இப்போ ஒரு அம்மா வந்திருக்கு, அந்த புள்ள போற பக்கமெல்லாம் திரும்ப நானும் என்ன செய்யணும், போயிட்டே இருக்கணும், பயமா இருக்கு. இப்படி நம்ம வீடுகளில் வேலை செய்கிற மக்களை நம்ம என்ன செய்கிறோம், ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஆக போத்திபார் ஒப்பிட்டு பார்க்கிறார், மற்றவர்களை காட்டிலும் யோசேப்பினிடத்துல ஒரு சிறந்த வித்தியாசம் இருக்கிறது. அந்நிய தேசம், அந்நியனுடைய வீடு, தகப்பன் வீட்டில பல வர்ண அங்கிகளை போட்டுக்கொண்டு இளவரசனை போல வாழ்ந்த ஒரு வாலிபன் இப்பொழுது இந்த வீட்டில வேலைக்காரனாய் இருக்கிறான். சொந்த சகோதரனாலே கைவிடப்பட்டு, துரத்தப்பட்டு, விரட்டப்பட்டு, குழியிலே போடப்பட்டு, 20 வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டு, பல்வேறு விதமான வேதனைகள் அவன் உள்ளத்திலே இருந்தாலும், பல்வேறு விதமான பாரங்கள் துன்பங்கள் அவன் உள்ளத்திலே இருந்தாலும், அவைகளை வெளிக்காட்டி கொள்ளாமல் தான் இருக்கிற இல்லத்துல தனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை உண்மையாய் செய்கிற ஒரு மனிதனாக இந்த ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். Despite the hurdles, anxieties and frustrations, Joseph maintained his disciplined life. ஒரு ஒழுங்குள்ள வாழ்க்கையை யோசேப்பு என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார்.
சூழ்நிலைகள் மனிதனை என்ன செய்யும்? மாற்றும். சூழ்நிலைகள் மனிதனை மாற்றும். அதனால ஒரு ஹைக்கு கவிதை இப்படி சொல்லுகிறது: சமயம் வாய்க்காதவரை எல்லோரும் நல்லவரே. சரிதானா? சமயம் வாய்க்காதவரை எல்லோரும் நல்லவரே. சூழ்நிலை மாறுச்சுன்னா மனசு என்ன செய்யும்? நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த மனுஷனா, இந்த ஆளா இப்படி பண்ணா, நல்லவன் போலவே இருந்தானே, இல்லையா? சூழ்நிலைகள் ஒரு மனிதனை மாற்றிவிடும். ஆனால் யோசேப்பினுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்கிற மிக முக்கியமான பாடம், சூழ்நிலைகள் சாதகமாய் இல்லாவிட்டாலும், சூழ்நிலைகள் எதிராயிருந்தாலும், சூழ்நிலைகள் என்னை மாற்றுவதற்கு முற்பட்டாலும், என் உள்ளத்தில குடிகொண்டிருக்கிற என் ஆண்டவரை நான் பற்றி கொள்ளுகிற போது எல்லாவற்றையும் மேற்கொள்ளுவதற்கும் எல்லாவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் அவர் எனக்கு போதுமானவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலை மாறினாலும் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய சுய ஒழுக்கத்தில நான் இப்படித்தான் இருப்பேன். He was always maintaining the disciplined life. எங்க இருந்தாலும், வீட்டில இருந்தாலும் சரி, போத்திபாரின் அரண்மனையில் இருந்தாலும் சரி, சிறைச்சாலையில இருந்தாலும் சரி, எகிப்தின் அரண்மனையில் இருந்தாலும், எல்லா இடங்களிலும் அவனுடைய ஒழுக்க வாழ்க்கை ஒன்று போலவே இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அவனுடைய ஒழுக்க வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் என்ன செய்து மேம்பட்டு கொண்டே வருகிறது. இதை போத்திபார் காணுவதை வசனம் சொல்லுகிறது. மூன்றாவது வசனம், கர்த்தர் அவனோடே இருக்கிறார், இல்லையா? பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. இருந்தார் ஒரு காலத்துல, இல்லையா? இப்பொழுது அவரோடு கூட என்ன செய்கிறார்? இருக்கிறார், தங்கியே இருக்கிறார். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். He saw a significant special quality, குறிப்பிட தகுந்த சிறந்த குணாதிசயம் யோசேப்புக்குள்ளே இருக்கிறதை பார்க்கிறார். அது அவனுக்குள்ளே இருக்கிற தெய்வ பயம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார். அடுத்தது, அவன் எதை செய்கிறானோ எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். Not because of Joseph, only because of God's presence. கர்த்தர் அவனோடு கூட இருப்பதினாலே கர்த்தர் அவன் செய்கிற எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? வாய்க்க பண்ணுகிறார் என்று அவன் எஜமான் என்ன செய்கிறான்? பார்க்கிறான். கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று போத்திபார் கண்டுகொள்ளுகிறார்.
கண்டுகொண்டு முதல்ல வந்த புதுசுல ஒரு அடிமையை நடத்துவதை போல நடத்தின போத்திப்பார் இப்பொழுது எப்படி நடத்துகிறாரா? யோசேப்பிடத்திலே தயவு வைக்கிறார். இப்ப தன் எஜமானிடத்துல யோசேப்புக்கு என்ன கிடைக்கிறது? தயவு கிடைக்கிறது. He received favor in the eyes of his master. அவனுடைய எஜமானிடத்துல தயவை அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அடுத்தது he got a promotion, இல்லையா? அடுத்தது தன் எஜமானிடத்துல ஒரு உயர்வை பெற்றுக் கொள்ளுகிறான். என்ன உயர்வு? அவனை தனக்கு ஊழியக்காரன். He became Potiphar's personal secretary, இல்லையா? அவருடைய தனிப்பட்ட உதவியாளராக, his personal servant என்று சொல்லி தனிப்பட்ட ஊழியக்காரனாக அவன் என்ன செய்கிறான்? உயர்த்தப்படுகிறான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, தன் வீட்டுக்கு விசாரணைக்காரன். He became the steward of the whole household. அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த காரியத்தையும் பார்க்கிற ஒரு உக்கிரானக்காரனாக, ஸ்டுவர்டாக மாற்றுகிறான். அடுத்தது தனக்குண்டான யாவற்றையும் அவன் கையிலே ஒப்புவிக்கிறான். காரணம் என்ன? கர்த்தர் அவனோடு இருக்கிறதை போத்திப்பார் காணுகிறான். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி போத்திப்பார் காணுகிறான். ஆகினால அந்த வீட்டுக்கு வந்த நாள் முதல் படிப்படியாய் படிப்படியாய் யோசேப்பு என்ன செய்கிறான்? உயர்ந்து கொண்டே போகிறான். அதோடு நிக்கல. ஐந்தாவது வசனத்துல அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றுக்கும் விசாரணைக்காரனாக ஆக்கினது முதற்கொண்டு, என்னைக்கு யோசேப்பை பதவி உயர்வு கொடுத்து தன்னுடைய ஊழியக்காரனாகவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய விசாரணைக்காரனாகவும் தன் வீட்டினுடைய அனைத்து காரியங்களுக்கும் பொறுப்பானதாகவும் நியமித்த நாள் முதற்கொண்டு என்ன வருகிறது? கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். Because of Joseph, யோசேப்பின் நிமித்தம் என் குடும்பம் என்ன செய்யப்பட்டது? ஆசீர்வதிக்கப்பட்டது, இல்லையா? யோசேப்போடு கூட கர்த்தர் இருக்கிறார், அதை போத்திபார் பார்க்கிறார். அவன் செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், அதையும் பார்க்கிறார். யோசேப்பை இப்பொழுது தனக்கு ஊழியக்காரனாக நியமித்து தன் குடும்பம் அனைத்திற்கும் விசாரணைக்காரனாக வைத்த நாள் முதற்கொண்டு அவருடைய குடும்பம் என்ன செய்து செழித்து வளருகிறதை போத்திபார் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். இந்த பையன் வந்ததுக்கு பிறகு அவன் தொட்டதெல்லாம் என்ன செய்யுது? துலங்குகிறது. அவன் செய்யற வேலை எல்லாத்திலுமே என்ன இருக்கு? ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை அவன் என்ன செய்கிறான்? பார்க்கிறான். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது இல்லையா? நிறைய நேரங்கள்ல கடவுள் இந்த பூமியில நம்மை எதற்காக வைத்திருக்கிறார், என்ன நோக்கத்திற்காக வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே நம்ம என்ன செய்யறோம்? வாழ பழகி கொண்டிருக்கிறோம். என்னை கொண்டு ஏதாவது ஒரு விதத்துல கர்த்தர் என்ன செய்கிறார்? தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். அதான் செய்தி. நான் இருக்கிற இடத்துல, நான் பணி செய்கிற இடத்துல, நான் பழகுகிற மக்கள் மத்தியில என்னை கொண்டு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். I'm a tool. நான் ஒரு கருவி. I'm a vessel. நான் ஒரு பாத்திரம். எதற்கு? என் மூலமாய், என் செயல்கள் மூலமாய், என் குணாதிசயங்கள் மூலமாய் அவர்களுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்த விரும்புகிறார். ஆக இப்ப யோசேப்பு நிமித்தம் கர்த்தர் போத்திபாரையும் அவன் வீட்டாரையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? ஆசீர்வதிக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு உயர்வான ஒரு விஷயம் என்னவென்றால், யோசேப்பு எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் யோசேப்பு தான் கிங்கு. அவங்ககிட்ட எல்லாத்தையும் என்ன செஞ்சுறாங்க? ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. இப்படி திருமறையில பார்க்கிற அற்புதமான ஒரு மனிதன் யோசேப்பு. போத்திபாரின் வீட்டுக்கு போகிறார். தன் வீட்டுக்கு உண்டான எல்லாவற்றையும் போத்திபார் அவர் கையில ஒப்படைச்சிட்டார். அந்த பகுதியை நீங்கள் வாசித்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஆகையால் அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையில் ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்துல மற்றொன்றை குறித்தும் விசாரியாது இருந்தான். இல்லையா? இந்த வார்த்தை புரியுதா? சாப்பிடும்போது உட்கார்ந்து, எப்பா இன்னைக்கு என்ன மெனு, இன்னைக்கு என்ன செஞ்சிருக்க, இன்னைக்கு நான் சாப்பிட்றதுக்கு என்ன வச்சிருக்கிறேன், இது ஒன்ன தவிர வேற ஒன்றையும் போத்திப்பார் யோசேப்பு என்ன செய்யல, விசாரிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு யோசேப்பை போத்திப்பார் முழுமையாக நம்பி எல்லாவற்றையும் என்ன செய்திருக்கிறார், ஒப்பு கொடுத்திருக்கிறார். சில மாதங்களுக்கு முன்பு ஒரு வீடியோவை நான் முகநூலில பார்த்தேன். சவுதி அரேபியாவில் ஒரு ஷேக்குடைய வீட்டில கேரளாவை சேர்ந்த ஒரு சகோதரன் வேலை செய்கிறார். பல வருஷம் வேலை செஞ்சிருக்கார். பல வருஷம் வேலை செஞ்சுட்டு வயசாயிடுச்சு. அப்போ நான் திரும்பி என் தாய்நாட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி அவர் போன்ட்டு சொல்லியிருக்காரு. அவங்க ஒட்டுமொத்த குடும்பமும் அழுகுறாங்க. நீங்க போக வேண்டாம், இங்கேயே இருங்க, உங்களுக்கு என்ன வேணும் நான் செய்யறேன், உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாங்கி கொடுத்துட்றேன், எல்லாம் பண்றேன், இருங்க. அவர் சொல்லிட்டார், ரொம்ப வருஷமா வாழ்நாள் முழுவதும் உங்க வீட்லயே நான் இருந்துட்டேன், என் கடைசி காலம் எங்க சொந்த கிராமத்துக்கு நான் போகணும், இது என்னுடைய ஆசை, அதை என்னை நிறைவேற்றி வைங்க என்று சொன்ன உடனே அந்த ஷேக் தன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும், அவருடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள், அந்த குடும்பத்துல யார் யார் நிலைமை எல்லாத்தையும் தன்னுடைய மாளிகைக்கு வரவழைத்து, இந்த மனிதனுடைய குடும்பத்தையும் கேரளாவிலிருந்து சவுதிக்கு வரவழைத்து மிகப்பெரிய ஒரு விருந்து வைத்து கட்டி அணைத்து கண்ணீர் மல்க அந்த மனிதருக்கு விடை கொடுத்து அனுப்பினார்கள். அப்படி ஒரு உண்மை, அப்படி ஒரு நம்பிக்கையாய் அந்த குடும்பத்தில இருந்ததற்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய ரிவார்ட் என்று சொல்லி அந்த மனிதன் அதன் பிறகு சொல்லுகிறார். அந்த வீட்டுல ஒண்ணும் எனக்கு தெரியாது, சாப்பிடுற சாப்பாட்டை தவிர. அப்படி ஒரு நிலைமை. ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. வசனம் சொல்லுகிறது, அந்த சிறைச்சாலையின் தலைவரிடத்துல கர்த்தர் என்ன செய்கிறார்? யோசேப்புக்கு தயவு கொடுக்கிறார். அவர் என்ன செஞ்சாரு? எல்லாவற்றையும் யோசேப்பிடம் கொடுத்துட்டார். எகிப்தின் பார்வோனின் அரண்மனைக்கு போகிறார். பார்வோன் சொல்றார், நான் எகிப்தினுடைய அரசன், ஆனா நான் அந்த பொசிஷனுக்கு மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருப்பேன், மற்றபடி உன்னுடைய அனுமதி இல்லாமல் இங்க ஒருத்தன் கூட என்ன செய்யக்கூடாது. வசனம் என்ன சொல்லுது? கையையாவது காலையாவது அசைக்க கூட கூடாது. அப்படி ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரவானாய் யோசேப்பு காணப்படுகிறார் இல்லையா? God is with him. கடவுள் அவனோடு கூட இருக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு விசுவாச அனுபவம், இது ஒரு நல்ல சாட்சியின் அனுபவம். லெந்து காலங்களில இதை நாம் கற்றுக்கொள்ளும்படியாய் அழைக்கப்படுகிறோம். என்னிலே இயேசு இருக்கிறார், என்னிலே, என் பேச்சிலே, என் செயலிலே இயேசு வெளிப்படுகிறார் என்பதை மற்றவர்கள் காணுகிற ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். யோசேப்பிடத்துல போத்திப்பார் கடவுளை காணுகிறார். போத்திப்பாரிடத்துல யோசேப்பு, யோசேப்பிடத்துல போத்திபார் கடவுளின் செயல்பாடுகளை பார்க்கிறார். போத்திபார் யோசேப்பின் இடத்துல கடவுள் எப்படி செயல்படுவார் என்று கற்றுக்கொள்ளுகிறார். போத்திபார் யோசேப்பிடத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் அந்த குடும்பம் எப்படி ஆசீர்வதிக்கப்படும் என்று தெரிந்து கொள்ளுகிறார். போத்திபார் யோசேப்பினிடத்துல இந்த கடவுளுடைய தன்மைகள் எப்படிப்பட்டவை என்பதை கற்றுக்கொள்ளுகிறார். கற்றுக்கொண்டு படிப்படியாய் படிப்படியாய் உயர்த்துகிறது இந்த பகுதியில வாசிக்கிறோம். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்கிற மக்கள் அல்லது என்னை பார்க்கிற மக்கள் ஆண்டவரை காண முடியுமா? நாளைய தினத்துல மற்றும் ஒரு செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். அது வரையிலும் ஆண்டவருடைய நிறைவான கிருபை நம்மை தாங்கி வழி நடத்தட்டும். ஆமென். நாம் யாவரும் எழுந்து நிற்க.